நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது வாலியின், அதாவது ராமாயணத்தில் வர்ற வாலியின் மகா மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லும்போது நல்லா அளப்பரிய ஒரு சக்தி கிடைக்கும். நம்ம உடம்புல வந்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையும். இந்த இதில் ரொம்ப ஒரு அதிகமான சக்தி இருக்கிறதுனால இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம் அப்படின்னு நான் ஒரு விருப்பப்பட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இது வந்து ராமர் ராமாயணத்தில் வர்ற கதை. அது ராமாயணத்தில் ராமர் சுக்கிரவனுடைய மனைவியை வந்து வாலி கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அதனால் வந்து சுக்கிரவனும் வாலி இது சுக்கிரவனும் ராமரும் சேர்ந்து வாலியை எப்படி வதம் செஞ்சு அவர் மனைவியை கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்றது இது உன்னுடைய சுருக்கமானது. அதே நேரத்தில் அது நமக்கு ஒரு முக்கியமானதாக இருந்தாலும் கூட இதில் வந்து என்ன அப்படி முக்கியமாக தெரிஞ்சுக்கிறேன்னா, இந்த வாலியினுடைய மந்திரம். இந்த வாலியை நம்ம கும்பிட்றது மூலமாக அவருடைய சக்தி நமக்கு பூரா கிடச்சி எல்லா விதத்துலேயும் உடம்புலையும் சரி மனசுலேயும் சரி எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு சக்தி நிறைஞ்சவன்கிட்ட போய் நம்ம உட்காந்தோம்னா அவனுடைய சக்தி வந்து பாதி வர்றது வந்து உண்மையிலே நமக்கு வந்து ஒரு நல்லது பூரா அவன் செஞ்ச நல்லது பூரா நமக்கு வந்துடும். இதுதான் அவன் அந்த வாலி வந்து சிவன்கிட்ட கேட்டு வாங்கின வரம். அந்த வரத்தை வந்து ஆனால் அவர் சொன்ன மந்திரம் வேறு, அதாவது வாலி சொன்ன மந்திரம் வேறு. இப்போ வந்து நம்ம சொல்கிறது வாலியை வணங்குறோம். அந்த வாலி அப்படின்றவரை வந்து நம்ம வணங்குறோம். அவருடைய மந்திரத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது அளவுக்கு அதிகமான பண வளம், செல்வ வளம், வீரம், பலம், செல்வம், செல்வாக்கு அனைத்துலேயுமே வெற்றி, எல்லாத்துலேயுமே ஒரு இது. எதிரி முன்னாடி நம்ம நின்றா கூட எதிரி நம்மளை பார்த்து பம்மி அப்படி பயந்து போயிடுறேன். அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். இது ஆனால் எல்லாருக்கும் சித்தி ஆகுமா அப்படின்னு பார்த்தா ஆகாது. இதில் வந்து அந்த கடல் ராசியான மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இதை வந்து ரொம்ப ஒரு சொல்லும்போது அவங்களுக்கு 90% வந்து பலிக்குது. மற்றவங்களுக்கு வந்து ஒரு 60% பலிக்குது. இந்த மந்திரத்தை ஆனால் நம்ம முறையாக சொல்லும்போது எல்லா வகையிலையும் ஒரு நன்மை வந்து சேரும். வாலி எப்படி எல்லாத்தையும் யாரை தொட்டாலும் யாரை பார்த்தாலும் பாதி பலன் எனக்குத்தேன் அப்படின்னு வாங்கிடுறாரோ, அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்தை சொல்லுவதன் மூலமாக அவருடைய முழு பலனும் நமக்கு கிடச்சி, அவருடைய முழு பலனும் நமக்கு கிடச்சி எல்லா வகையிலையும் வந்து நமக்கு நன்மை செய்வார். அவருடைய சக்தி, அதாவது அவருடைய ஆன்மா பலம் நம்மளை வந்து காக்கும் அப்படின்றது இந்த மந்திரத்தில். ஓம் ஸ்ரீம் கிரீம் அப்படின்னு தொடங்குது இந்த மந்திரம். இந்த மந்திரம் அதுக்குள்ளே போயிடுச்சு. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்லணும். எல்லாமே வந்து இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருடைய மந்திரத்தை எழுதி புஜத்தில் கட்டிக்கிட்டால் பெரிய ஒரு ஆண்மை விருத்தி உண்டாங்க. இடுப்பில் போட்டுக்கிட்டால் விந்து ஸ்தம்பனம் உண்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு அருமையான மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தி எல்லா வகையிலையும் கேட்டுக்கிற எல்லாரும் பயன்படுத்தி எல்லோருமே இதை வந்து ஒரு எந்திரமாகவோ இல்லை மந்திரத்தை செவிச்சு உருவேற்றி பெரிய நிலையில் வர்றதுக்கு இது ஒரு ரொம்ப ஒரு நல்லதாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ இருக்கிற ஒரு போட்டியான உலகத்தில் இதை வந்து நல்ல விதமாக நம்ம ஒரு 4 மணி 5 மணி எந்திரிச்சு குளிச்சு சுத்தபத்தமாக அந்த மந்திரத்தை மட்டும் தியான முறையில் நல்லா தியானத்திலிருந்து மௌனத்திலேயே இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது இது முழு வெற்றியை கொடுக்குது. வேறு இது வாயில் வந்து வெளிப்படையாக சொல்லியோ மற்றபடி எந்த இதுலேயும் வந்து இது வந்து சரியாக வரமாட்டேங்குது. நல்லா வந்து மௌனமாக, அதாவது தியானத்தில் உள்முகமாக போய் இதை வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்கும்போது ரொம்ப ஒரு உன்னதமான பலன் ஏற்படுது. அதே மாதிரி நெத்தி பொட்டில் வச்சு இந்த மந்திரத்தை கவனமாக நெத்தி பொட்டில் வச்சு இந்த மந்திரத்தை ஜெபிக்கும்போது ரொம்ப ஒரு உன்னதமான பலன் கிடைக்கிது. இது வந்து ராமாயணத்திலிருந்து வந்தாலும் அவர் நல்லவரோ கெட்டவரோ அதை பற்றி தெரியலை. இருந்தாலும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப பேருக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். அவங்களும் நல்ல முறையிலேருந்து எல்லாம் வெற்றி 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 அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்காங்க. இப்போ வந்து இதில் எல்லாத்துலேயும் எல்லாருமே பயன்படுத்தலாம். அதாவது வந்து இதில் இருக்கிறது ஒரு 60 வயசுக்கு மேலே 70 வயசுக்கு மேலே தெம்பு இல்லாதவங்க செய்யக்கூடாது. நல்லா வைராக்கியமானவங்க யார் இருந்தாலும் இந்த மந்திரத்தை செய்யலாம், சொல்லலாம். அதுக்கு அடுத்து இதை வந்து பயன்படுத்தும் போது பெண் வசியம் எல்லாமே கிடைக்கும். நன்றி.